நம்ம அரவிந்த் மாப்பிள்ள இருந்துட்டு இப்போ மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு வந்து போயினா உள்ளாகிறது மட்டும் இல்லாமல், ஏற்கனவே வெண்பா விஷயத்தில் மட்டும் வந்து போயினா நம்ம மல்லி சிக்கியிருந்தாங்க அப்படின்னா, இந்த இடத்துல அரவிந்தும் அவங்க அம்மாவை வந்து போயினா கொஷினாக கேட்டு வந்து போயினா தள்ளியிருப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து போயினா அந்த ஒரு விஷயத்துல வந்து தப்பிச்சிட்டாங்க. ஆனால் இப்போது தாலி விஷயத்தில் வசமாக சிக்கிக்கிட்டாங்க. அதாவது நம்ம மாப்பிள்ளை அரவிந்தும் அவங்க அம்மாவும் வந்து போயினா ரொம்ப நல்லவங்க, அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் அதே சமயம் இப்போ நம்ம மல்லிக்கு நடந்த பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாமல் மல்லி வந்து இப்போ என்ன எங்கே போயிருந்தா, என்ன பண்ணிட்டு இருந்தா, ஏது பண்ணிட்டு இருந்தா அப்படின்றது எல்லாத்தையுமே இவங்களா வந்து இப்போ என்ன வெளிப்படுத்தியிருந்தாங்க அப்படின்னா இதில் வந்து இப்போ என்ன பிரச்சனை கிடையாது. சரி ஓகே, ஒரு பொண்ணுக்கு வந்து இப்போ என்ன அம்மாவை நடிக்கிறதுக்காக தானே போயிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இப்போ என்ன கேஷுவலாக எடுத்துகிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல அந்த ஒரு விஷயத்தை பற்றி அவங்க அண்ணன் வந்து இப்போ என்ன சொல்லாமல், அதாவது நம்ம மல்லியே வந்து இப்போ என்ன விஷயத்தை எல்லாத்தையுமே போட்டு உடைக்கலாம் அப்படின்னும் போது அதை வந்து இப்போ என்ன தடுத்து விட்டுறாங்க. அந்த ஒரு காரணத்தினாலேயும் வந்து இப்போ என்ன இப்போது எல்லாமே வந்து இப்போ என்ன தப்பு தப்பாக நடக்க போகுது. ஏன்னா அவங்க அண்ணன் மேலே அவ்வளோ மதிப்பும் மரியாதையும் நம்ம மாப்பிள்ளை அரவிந்த் வந்து இப்போ என்ன வச்சிருக்காரு. அந்த ஒரு காரணத்தினாலாச்சும் வந்து இப்போ என்ன உண்மை எல்லாத்தையுமே அவர் சொல்லியிருந்தார், ரொம்பவே சூப்பராக இருந்திருக்கும். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம மல்லியோட அண்ணன் பாபு இருந்துட்டு இந்த ஒரு சம்மந்தத்தை பேசி முடிச்சாகணும். ஏன்னா பையன் வந்து இப்போ என்ன கை நிறைய சம்பாதிக்கிறான், அவங்க அம்மாவை வந்து இப்போ என்ன ரொம்ப நல்லவங்க, குடும்பமே ரொம்ப நல்ல குடும்பம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது நம்ம மல்லிக்கு வந்து இப்போ என்ன இந்த ஒரு சம்மந்தத்தை முடிக்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து இப்போ என்ன இப்போதைக்கு பொண்ணு மாப்பிள்ளை பார்க்குற ஒரு சடங்காக இருந்தாலுமே கூட நம்ம பொண்ணு சைட்லேருந்து எங்கள் குடும்பம் இவ்வளோ தான், வேறு யாரும் கிடையாது, நாங்கள் முடிவு பண்ணால் போதும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. மாப்பிள்ளையோட சைட்லேயும் வந்து இப்போ என்ன நாங்கள் முடிவு பண்ணால் போதும், வேறு யாரும் முடிவு பண்ணணுன்ற அவசியம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ அடுத்ததாக வந்து இப்போ என்ன நிச்சயதார்த்த பேச்சுக்கள் எல்லாமே வந்து இப்போ என்ன நடந்துட்டுருக்கு. ஒரு பக்கம் நம்ம மல்லியை பற்றின ரகசியம் இதுக்கப்புறம் தான் நம்ம மாப்பிள்ளை அரவிந்துக்கு வந்து இப்போ என்ன தெரிய வருது. ஆரம்பத்தில் வந்து இப்போ என்ன இப்போ வந்து அவர் வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்தார். அது மட்டும் இல்லாமல் மல்லி வந்து ரொம்ப நல்லவங்க, அது மட்டும் இல்லாமல் மல்லியோட அண்ணன் பாபு வந்து இப்போ என்ன எனக்கு நல்லா தெரிஞ்சவர், ஊருக்காரரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன அவர் ரொம்ப வந்து இப்போ என்ன நம்பிக்கை வச்சுருந்தாரு. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே அந்த நம்பிக்கை எல்லாமே உடஞ்சி போகிற மாதிரி ஒரு நிலமை வந்து ஏற்படுது. ஒரு பக்கம் வந்து இப்போ என்ன நம்ம மல்லி அம்மாவை பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிட்டு நம்ம வெண்பா இருந்துட்டு வந்து இப்போ என்ன போலீஸ் ஸ்டேஷன்லாம் கேஸ் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்ப வந்து இப்போ என்ன ரகலை பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு விஷயமும் வந்து இப்போ என்ன டேரெக்டாக வந்து அட்டாக் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து இப்போ என்ன இப்போது நம்ம மல்லி வந்துட்டு எப்படியாச்சும் உண்மையாக சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்கப்ப அந்த கடவுளாக பார்த்து தாலியை வந்து இப்போ என்ன கழுத்துலேருந்து வெளியே தள்ளி விட்டு அந்த ஒரு தாலியை வந்து இப்போ என்ன அவரும் வந்து பார்த்துறாரு. பார்த்து பயங்கரமான அதிர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் அவங்க அண்ணன்கிட்ட வந்து இந்த ஒரு விஷயத்தை பற்றி கேட்கும்போது எல்லாத்தையுமே வந்து இப்போ என்ன அவரும் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி தான் நடந்துச்சு, என் தங்கச்சி மேலாம் எந்த ஒரு தப்பும் கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி. ஆனால் அதே சமயம் இங்கே வந்து இப்போ என்ன அவர் பார்க்கல அப்படின்னாலுமே கூட வந்து இப்போ என்ன கண்டிப்பாக அந்த தாலியை வந்து இதுக்கு மேலே வந்து நம்ம கழுத்தில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லியை வந்து இப்போ என்ன கழட்டி எரியறதுக்கான வாய்ப்பு வந்து இப்போ என்ன அதிகமாகவே இருக்குது. ஏன்னா அந்த ஒரு தாலினால என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் நல்லாவே தெரியும். அதனால் கண்டிப்பாக வந்து இப்போ என்ன அந்த தாலியை வந்து இப்போ என்ன மறைச்சிக்கிட்டு தான் அவர்கிட்ட இருந்து வந்து இப்போ என்ன விலகி போக போகிறாங்க. இப்போது மாப்பிள்ளை எல்லாமே வந்து இப்போ என்ன ஓகே சொல்லிட்டாங்க. நம்ம வெண் மல்லியும் வந்து இப்போ என்ன இந்த கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டதுனால அடுத்தது வந்து இப்போ என்ன இப்போவே வந்து இப்போ என்ன தட்டு மாற்றிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தட்டையும் வந்து இப்போ என்ன மாற்றுறாங்க. இது வந்து இப்போ என்ன நம்ம அ மல்லிக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. ஏன்னா உடனுக்குடனே எல்லாமே நடக்கிறதுனால. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.